அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்று நம்முடைய எல்லோருடைய வாழ்விலும் மிக மிக அவசியமான ஒரு துஆவை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த dua நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸிலிருந்து எழுந்திருக்கும் பொழுது ஓதிய ஒரு பெரிய துஆவினுடைய ஒரு சிறிய அங்கம் இது. அந்த துஆவினுடைய ஒரு அங்கம் தான் இது. இந்த சிறிய இடத்தை மட்டும் தனியா எடுத்து ஒரு துஆவாக அமைச்சிருக்கிறாங்க. நேரா துஆவை பார்த்துருங்க, அதனுடைய தன்மையை பத்தி பிறகு சொல்றேன். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா பிதுனூபினா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா. அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா பிதுனூபினா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா. துஆவினுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணத்தினால் எங்களுடைய விஷயத்தில் உன்னை அஞ்சிக் கொள்ளாத மக்களிடத்தில் எங்களை நீ ஒப்படைத்து விடாதே, எங்களின் மீது அவர்களை நீ சாட்டி விடாதே, மேலும் எங்களின் மீது இரக்கப்படாதவர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே. எல்லாம் எங்க பாவத்தினால எங்க விஷயத்துல எங்களுக்கு உண்டான ஹக்கில உன்னை அஞ்சாம நடப்பாங்க இல்லையா, உன்னை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எங்களுக்கு எந்த வேணாலும் தீங்கு செய்யலாம் நினைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மக்களை, அந்த மாதிரி நபர்களை எங்கள் மீது சாட்டிராத. அவங்க எங்களுக்கு எஜமானர்களாகவோ, அவர்கள் எங்களுடைய துணையாகவோ இணையாகவோ, அல்லது அப்படிப்பட்ட நபர்கள் நம்மளுக்கு சம்பளம் வழங்கக்கூடியவர்களாகவோ, நம்முடைய வாழ்வாதாரத்திற்கான நபர்களாகவோ, அப்படிப்பட்ட நபர்களை எங்கள் மீது சாட்டிராத. மேலும் எங்களுடைய விஷயத்துல எங்க மேல இறக்கப்படாத நபர்களை எங்க மேல சாட்டிராத. அற்புதமான dua இது. ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இந்த துவாவை தாங்கள் எல்லா தொழுகைகளையும் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இது தங்களுடைய 5 வக்து தொழுகையிலையும் கேளுங்க. dua ஒரு அங்கத்தோடு நிற்கக்கூடிய dua இல்லை, மாறாக நம்மின் மீது ஆட்சி செய்யக்கூடியவர்கள், நம்மோடு வாழக்கூடியவர்கள், நமக்கு வரக்கூடிய வாழ்க்கையில நம்மோட இப்ப யாரும் திருமணமாகாம இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய நபர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க உங்கள் மேல இறக்கப்படக்கூடியவங்களாக இருக்கணும். உங்களுடைய விஷயத்துல அல்லாஹுவை அஞ்சு நடக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்ப எல்லா தரப்புகளிலும், அல்லது நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, அங்க உங்களுக்கு மேலதிகாரி உங்கள் மீது இறக்கப்படக்கூடியவராக இருக்கணும், அவர் மனசாட்சிக்கு பயந்து நடக்கூடியவராக இருக்கணும். அப்ப இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் மக்களுடைய தீமையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான dua இது. தாங்கள் அந்த துவாவை எல்லோரும் ஞாபகம் செய்து கொள்ளுங்க. இந்த dua நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும், நமது குழந்தைகளுக்கு, மனைவி மக்களுக்கு எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும் வண்ணமாக தாங்க பார்த்து கொள்ளுங்க. தாங்கள் தங்களுடைய 5 வக்து தொழுகைக்கு பிறகு, அல்லது நீங்க எப்பொழுதெல்லாம் குர்ஆன் ஓதுவீங்களோ அதற்கு பிறகு, அல்லது ஒரு தஸ்பீஹ் செஞ்சீங்கன்னா அதற்கு பிறகு, எல்லா சமயங்களையும் தினசரி துவாவை தாங்கள் ஓதி வாருங்கள். உங்கள் மீது இறக்கப்படாத மக்கள் உங்கள் மீது சாட்டப்பட மாட்டார்கள். இது அற்புதமான dua. இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைய பேர் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு: ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. 5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.